Ayyanar Thunai சீரியலில் இனிய எபிசோடில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே நம்ம சேரனால் பொறுத்துக்கவே முடியல. அங்கேருந்து என்ன ஏது அப்படின்னு சொல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மாட்டுக்கு ஏந்திரிச்சு வந்துட்டாங்க. அந்த பொண்ணுக்கும் ஒன்றுமே புரியல, ஏன் இப்படி ஒரு திக்குன்னு போயிடுறாரு அப்படின்னு சொல்லி குழம்பி போயிருக்கிறாங்க. இங்கே வீட்டில் என்னடானா நம்ம Pandian உம் Chozhan உம் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு என்னெல்லாம் செலவாகும் அப்படின்னு கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அங்கே Cheran வராப்புல. வந்தவர் சும்மா இல்லாமல் நடுப்புற ஒரு சேரை தூக்கி போட்டு உக்காந்துக்கிட்டு பயங்கரமாக எல்லாரையுமே திட்ட ஆரம்பிக்கிறாப்புல. இது வரைக்கும் அந்த மாதிரி கோபமாக நம்ம Cheran பேசி நம்ம பார்த்தது இல்லையா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு எனக்கு எல்லா உண்மையுமே தெரியும், எப்படி நீங்கள் வந்து பெரிய மனுஷன் மாதிரி இப்படி ஒரு முடிவு எடுக்கலாம், என்னைய இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டா நீங்கள் நல்லா இருப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து என்னென்னமோ நம்ம Cheran வந்து பேசுகிறாப்புல. அந்த நேரத்தில் அந்த பொண்ணு Nila வுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஸோ நம்ம Nila அந்த ஃபோனை எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுதே நம்ம Cheran அந்த ஃபோனை வாங்கி பேச ஆரம்பிக்கிறாப்புல. நான் தாங்க பேசுகிறேன், நான் டக்குன்னு பாதியில் ஏந்திரிச்சு வந்துட்டேன்ல, அதுக்கு முதல்ல மன்னிச்சுக்குங்க, நான் உங்ககிட்ட ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லையா இந்த கல்யாணம் வேணாங்கிறதுக்கு ஒரு காரணம், அதே தான் இப்போவும் என்னால் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க முடியாது, என்னால் என் தம்பிங்களையும் பிரிஞ்சு இருக்க முடியாது, தயவு செஞ்சு இந்த கல்யாணத்தை நிறுத்திடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாப்புல. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் பயங்கரமாக சென்டிமெண்ட்டாக பேசி கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே ஒன்று சேர்ந்துக்கிட்டு கட்டி பிடிச்சிக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இனி எபிசோடில் வந்து வேறு எதுவும் பெருசாக நடக்கலைங்க, இதுதாங்க நடக்குது. ஸோ அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத தான் தெரியல. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம்.